நான் கூட ஆரம்பத்துல போய் போய் ஒரு சினிமா நடிகர்கிட்ட வேலை செய்யறதான்னு நினைச்சேன் பிள்ளை. ஆனா அவர்கிட்ட பழனதுக்கு அப்புறம் தான் அவர் எவ்வளவு நல்லவர்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். காசு பணம் வச்சிருக்கிற அத்தனை பேருக்குமா கொடுக்கணுன்ற மனசு இருக்கு. இன்னைக்கு பிறந்த நாள் விழால பார்த்தல, எத்தனை ஏழை ஜனங்களுக்கு தையல் மிஷின், இஸ்திரி பெட்டி, தாலி இதெல்லாம் கொடுத்தாரு. அவருக்கு அந்த நல்ல மனசு இருக்கிறதுனாலதான் ஜனங்க அவர் மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க பிள்ளை. இப்படிப்பட்ட ஒருத்தர்ட்ட வேலை செய்யறத பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் பிள்ளை.
இரு, என்ன நீ பாட்டுக்கு அடிக்கிட்டே போற? நான் மட்டும் என்ன, அவர் நல்ல மனுஷன் இல்ல நான் சொன்னேன்.
சரி சரி, நேரமாச்சு புள்ள.
இருமாமா, உனக்கு பிடிச்ச கிணத்து மீன் குழம்பு தான் வைக்கிறேன், இருந்து சாப்பிட்டு போ.
இல்ல கண்ணாத்தா, எனக்காக அவர் சாப்பிடாம காத்துட்டு இருப்பாரு. நான் அங்க போய் அவர் கூட சாப்பிட்டுக்கிறேன்.
நீ இப்ப முன்ன மாதிரி இல்ல, அந்த ஹீரோவோட சேர்ந்ததுல இருந்து என்ன சுத்தமா மறந்தே போயிட்ட.
சேச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல கண்ணாத்தா, எனக்கு ரொம்ப வேலை அதிகமா இருந்தது, அதனால தான் உன்னை வந்து பார்க்க முடியல. அப்ப நான் வரட்டுமா? ம்,
இரு, என்ன காளி?
காவல் பாத்துக்கலான்னு வந்தேன்.
அண்ணன் ஒரு முக்கியமான வேலையா இருக்காரு. உனக்கு இன்னைக்கு லீவு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாப்போ.
ஏய், உள்ள ஏதோ சத்தம் கேக்குது.
அது ஒண்ணும் இல்ல, அண்ணன் ஒரு வீடியோ படம் பாக்குறாரு.
உள்ள ஏதோ பொம்பளை குரல் கேக்குது. என்னையா?
அது ஒண்ணு இல்ல, அது ஒண்ணு இல்ல, உன் வேலையை பாத்துட்டு போடா.
ஏய்,
டேய்,
அறிவு கெட்ட கழுத, ஏன் இங்க வந்த? வா, இந்த நேரத்துல எதுக்கு இங்க வந்த?
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, பூ கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்குள்ள இந்த பாவி.
சரி சரி, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு அழுவுற?
இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் கல்யாணமே நின்னு போயிடும். அப்புறம் எங்க அப்பாவை உயிரோட பார்க்கவே முடியாது.
ஏமா அனாவசியமா பயப்படுற? இங்க நடந்தது எனக்கு உனக்கு மட்டும்தானே தெரியும். இதை இன்னையோட மறந்துட்டு எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும், புரியுதா? போ, பயப்படாத.
கையெழுத்து வாங்கியாச்சு. இன்னும் இந்த நம்பியார் இருப்ப ரெண்டு பேர்ட்டையும் வாங்கலையடா.
வேண்டாம்டா, அவங்க ரெண்டு பேரும் வில்லனுங்கடா. நம்ம அவங்க கிட்ட கையெழுத்து வாங்க போனா கொலை பண்ணிடுவாங்கடா.
ஆமா ஆமா, அதனாலதான் அவங்கள ஊருக்குள்ள தங்க வைக்காம ஐயனார் கோயில்ல தங்க வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா. ஏண்டா அவங்க தங்கி இருக்க குடிசையில ராத்திரியெல்லாம் விளக்கெரிஞ்சுக்கிட்டே இருக்கே, அப்படி என்னடா பண்ணுவாங்க?
கள்ள நோட்டு அடிக்கிறது, கடத்தல் பண்றது, எப்படி கொலை செய்யலாம்னு ஐடியா பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் ராத்திரில தான் செய்ய முடியும்.
படத்துல கூட அவங்க அதான்டா செய்யறாங்க.
இன்னைக்கு ராத்திரிக்கு அவங்க குடிசைக்கு போய் என்னதான் பண்றாங்கன்றத பாத்திரலாம்டா.
சரிடா.
சரிடா. ஐயோ நான் வரலடா.
பயப்படாதடா, அவங்களுக்கு தெரியாம மறைஞ்சு நின்னு தானே பார்க்க போறோம்.
சுவாமி, நீங்க எத்தனை வருஷமா மலைக்கு போறீங்க?
ஒரு ஐம்பது வருஷமா போயிட்டு இருக்கிறேன் சாமி.
ஓ, அப்ப நீங்க மகா குருன்னு சொல்லுங்க.
இப்ப நம்ம பிரசாதம் சாப்பிடுவோமா?
ஓ, பேஷா சாப்பிடுவோம்.
ஏ, கத்தி திட்டுறாங்கடா, யாரையோ குத்த போறாங்கடா.
ஆமாண்டா,
வெட்டி துண்டு போட்டுடலாமா? ஏதோ சத்தம் கேக்குதே.
உங்களை ஊருக்குள்ள போய் சொல்லிடுவோம்டா.
டேய், என்னடா பண்றீங்க? வாய்ங்க, உட்காரு. யார் நீ? எதுக்காக எட்டி பார்த்த?
குழந்தைகிட்ட எப்படி பழகணும்னு தெரியலையே. உங்க கண்ணை பார்த்தாலே குழந்தை பயப்படுது. நீ வாடா கண்ணா, வா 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 வா.
நீங்க கொன்னுடுவீங்கிறா. ஐயோ, சிரிக்காதீங்க, உங்க சிரிப்பு எனக்கே பயமா இருக்கு.
நீங்க வாடா.
ராஜா, பயப்படாத, நாங்க ரெண்டு பேரும் உனக்கு தாத்தா மாதிரி. இந்தா
கத்தி வச்சிருக்க,
கத்தி பழத்தை அறுக்கிறதுக்கு பாரு. இந்தா சாப்பிடு. ஆ, பாத்தீங்களா?
நல்லாதே இருக்கா, முப்பது கூட்டு வரலான்னு இருக்கு.
பாட்டி பாட்டி, உங்க பேரனை அந்த சினிமா நடிக்கிற வில்லனுங்க பிடிச்சிட்டாங்க.
கையில கத்தி வர வச்சிருந்தாங்க.
என்ன சொல்ற?
நேரம் குத்தினாலும் குத்திருப்பாங்க.
ஐயோ ஐயோ,
சரணம் ஐயப்பா,
கருணை கடவுளே, குழந்தை கடவுளே, குளத்துப்புழை பாலகனே, சேவிப்பவர் கானந்த மூர்த்தியே, கண்கண்ட கடவுளே.
சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
அடடே, ஊர்க்காரங்களா, வாங்க உட்காருங்க. நீங்களும் சாமியை கும்பிடுங்க, வாங்க.
இந்த சாமிகளை போய் தப்பா நினைச்சிட்டமேக்கா.
இப்போ நான் சாமியேன்னு சொல்லுவேன், நீங்களா சரண ஐயப்பான்னு சொல்லணும். சுவாமியே.
அண்ணா, என்ன இருந்தாலும் நீங்க அந்த பொண்ணு விஷயத்துல ரொம்ப அவசரப்பட்டுட்டீங்க.
நான் எத்தனை பொண்ணுங்களை கை வச்சிருக்கேன், எங்கேயாவது சிக்கிருக்கேனா?
அண்ணா, பட்டணம் வேற கிராமம் வேற. கிராமத்து பொண்ணுங்கிட்ட கொஞ்சம் பதமாவே நடந்துக்கணும். அண்ணா, இதை சாப்பிடுங்க.
அந்த காளி இப்ப வேற அன்னில இருந்து வேலைக்கே வரல. ஒருவேளை ஊருக்குள்ள போய் சொல்லிட்டான் நம்ம ரெண்டு பேரும் தீர்ந்தோம்
ம் முட்டாள், நீ காளி பொண்ணை புரிஞ்சிட்டது அவ்வளவுதான்டா. காளி இப்ப ரொம்ப நல்ல பையன், உள்ளூர் பொண்ணுங்க அவமானப்படுற மாதிரி நடந்துக்கவே மாட்டான்.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ஆ சொல்லட்டுமே, அவன் சொன்னா ஊர் ஜனங்க நம்பிடுவாங்களா?
ஒருவேளை அவன் சொல்லிட்டா?
ஏய், ஊர் ஜனங்க கிட்ட நானே போய் நான் தண்ணி அடிப்பேன், சிகரெட் பிடிப்பேன், பொம்பளை சகவாசம் உண்டுங்க அப்படின்னு சத்தியம் பண்ணி சொன்னா கூட என்ன நம்பவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? என் இமேஜ் அப்படி.
Tiger Premnath, tiger Premnath, tiger Premnath, tiger Premnath.
என்னடா ஒரே சத்தமா இருக்கு?
உங்க ரசிகர்கள் என்ன கன்னியாகுமரியில இருந்து ஒரு கூட்டமா வந்து உங்களை பாத்துட்டு தான் போவோம்னு ஒத்த கால நிக்கிறாங்க. வாங்க வெளியே வந்து தலையை காட்டுங்க.
ஏய், இன்னைக்கு ஒரு நாளைக்காவது ஜாலியா இருக்கேன்டா, டிஸ்டர்ப் பண்ணாத ஃபுல்.
பழனி திருப்பதி எல்லாம் போயிட்டு நீங்க இருக்கிற இடத்தையும் ஒரு ஸ்தலமா நினைச்சு பார்க்க வந்திருக்காங்க. கொஞ்சம் வந்து பாருங்க.
அவங்க ஊர் பக்கம் ஷூட்டிங் எடுக்கும்போது வந்து பார்க்க சொல்லுடா. இங்க எதுக்குடா வந்து என் உயிரை வாங்குறாங்க தரித்திரம் பிடிச்ச பசங்க.
அண்ணா, நீங்க அடிக்கடி ஜனங்களுக்கு தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் உங்க இமேஜ் கூடும். டப்பா படம் கூட நூறு நாள் ஓடும். வாங்கண்ணே.
வந்திருக்கிறவங்க யாரு?
விவசாயிங்க.
அப்பா அவங்களுக்கு தகுந்த மாதிரி போகணும். கெட்டப்ப சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இருந்தே பாத்துட்டு போயிடுவோம், வந்துருவாரு இப்போ.
வணக்கம்.
ஐயா, உங்களை பார்க்கத்தான் காலையில இருந்து காத்துக்கிட்டே இருக்கிறோம்.
என்னது, காலையில இருந்து காத்துட்டு இருக்கீங்களா? ஏன்டா ராஸ்கல், ஏன்டா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? இவங்கெல்லாம் யாரு? யார் இவங்க? உழைக்கிற ஜனங்க, நம்மள வாழ வைக்கும் தெய்வங்கடா. இவங்கள போய் ஐயா, இந்த அறிவு கிட்ட நாய் செய்த தப்புக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அதனால என்னங்க, உங்களை பார்த்ததே எங்களுக்கு பரம சந்தோஷங்க.
எங்க ஊருக்கு ஒரு முறை சூட்டி எடுக்க வரணுங்க.
கண்டிப்பா வரையா.
ஐயா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
இது எங்க வீட்டுல எடுத்து கொண்டு வந்து அவளுங்க உங்களுக்காகத்தான் கொண்டு வந்தோம். இந்தாங்க.
அவெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா? அப்ப நாங்க வர்றோங்க.
இருந்து சாப்பிட்டு போங்க ஐயா.
பரவாயில்லைங்க, நாங்க போற வழியில ஏதாவது ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறோம்.
சரி
நீங்க என்னைக்கும் போல என்னைக்கும் மகராசனா இருக்கணும்.
முருகா,
வர்றோங்க.
நாங்க வர்றோமுங்க.
வாங்க வாங்க வாங்க. நல்ல ஜனங்க.
என்ன நீங்க அவங்க எதுக்கு என்ன அடிக்கிறாருங்க? இந்த பக்கம் காதே கேட்கல.
அண்ணே, அடிக்கடி என்ன அடிங்க.
முதல்ல இதை குப்பையில தூக்கி போடு.
என்னன்னு இது? அந்த பெரிய ஒரு பெரிய பெட்டு இந்த அவளை கொடுத்தாரு, இதை போய் குப்பத்தட்டுல போட சொல்றீங்க?
அந்த மொட்டை பெரிய குச்சிலர் அவர் அவள் கொடுத்தா நான் திங்கணும். பரதேசிங்க. அவன் அங்க என்ன இங்க நாருதாடா. இதை நான் தின்னு வச்சுக்கா, சீக்கு பிடிச்சே சத்துருவேன். டெட்டால் இருக்க கழுவுறதுக்கு.
இருக்கு.
நேரமாச்சே, ஹீரோக்கு காவலுக்கு போல.
இல்ல புள்ள, எனக்கு அந்த வேலை பிடிக்கல, நின்னுட்டேன்.
நின்னுட்டியா? மாமா, அவர் உன் மேல எவ்வளவு பிரிய வச்சிருந்தாரு. நீ திடீர்னு நின்னுட்டா உன்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாரு. அவர் ஊருக்கு போற வரைக்கும் போய் வேலை செஞ்சுட்டு வா.
எனக்கு புத்தி சொல்ல வேணா, நீ உன் வேலையை பாரு.
இன்னைக்கு என்னாச்சு உனக்கு இப்படி எரிஞ்சு விழுற? சரி சரி, உள்ள சாப்பாடு எடுத்து வச்சிருக்க, போய் சாப்பிடு. நான் ஷூட்டிங் பார்க்க போயிட்டு வரேன்.
ஏய் கண்ணாத்தா, இனிமே நீ ஷூட்டிங் பார்க்கலாம் போக கூடாது. அதுவும் அந்த ஹீரோ இருக்கிற பக்கம் நீ தலை வச்சு படக்கூடாது.
ஏமாமா
ஏய், ஏன் இதுக்கெல்லாம் கேட்காத, போக கூடாதுன்னா போக கூடாதுதான்.
என்னடி இப்பவே கல்யாண பொண்ணாயிட்டியா? வீட்டு பக்கமே வரதில்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. கல்யாண விஷயமா அப்பா அடிக்கடி வெளியூர் போயிடுறாரு, அதனாலதான் என்னால வர முடியல.
ஆமா, எந்த விஷயமா இருந்தாலும் முதல்ல என்கிட்ட தானே சொல்லுவேன். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஏன்டி என்கிட்ட மறைச்ச? அடுத்தவங்க சொல்லிதான் நான் தெரிஞ்சுக்கணுமா?
உனக்கு யாரடி சொன்னா?
நெக்லஸ பத்தி செல்லாய் அக்கா தான் சொன்னாங்க.
நீ அதை சொல்றியா?
பின்ன எதை சொல்றாங்க? உனக்கு கவனம் இங்க இருந்தா தானே, மாப்பிள்ளையே நினைச்சுக்கிட்டு இருந்தா.
போடி, உன்கிட்ட காமிக்கலாம் தான் உன் வீட்டுக்கு வந்தேன். நீதான் இல்ல, இதை எடுத்துட்டு வர. ம், எப்படி இருக்கு?
உன் கழுத்துக்கு ரொம்ப அழகா இருக்குடி.
ஆமா, ராணி மீனாட்சி எல்லாம் பாத்தியா? அவங்க கிட்ட கூட இது இன்னும் காமிக்கல.
நானும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடி. முன்ன மாதிரி நானும் ஷூட்டிங் பார்க்க போறதே இல்ல.
ஏன்?
என் மாமா ஒண்ணு இருக்கே, அது ஷூட்டிங் பார்க்க போகவே கூடாதுன்னு. இப்ப எல்லாம் ஹீரோ கிட்ட வேலை கூட போறது இல்லடி. ஏன்னு கேட்டா சிறு சிறுன்னு எரிஞ்சு விழுது. வர வர அது போக்கே எனக்கு பிடிக்கலடி.